நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் கேரளாவின் மலப்புரத்தை சேர்ந்த தனலட்சுமி. எங்கள் பாதுகாவலராக இருப்பதற்கு என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றிகள். கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக நாங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பாதுகாப்பில் இருக்கின்றோம். நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் என் கணவருக்கு நினைவாற்றல் பிரச்சனைகள் மற்றும் கடுமையான உடல்நல பிரச்சனைகள் இருந்தன. அது அல்சைமர் நோய் என கண்டறியப்பட்டது. அவர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் இன்னும் ஆறு மாதங்களே உயிர் பிழைத்திருப்பார் எனவும் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் எனது ஸ்ரீ பரம்ஜோதி எங்களை பாதுகாப்பார் என்ற வலுவான நம்பிக்கை எனக்கு இருந்ததால் நான் பீதியடையவில்லை. காலிக்கட் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்லுமாறு எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அங்கு நடத்தப்பட்ட அனைத்து சோதனைகளிலும் அது அல்சைமர் அல்ல என்பது உறுதியாக தெரிந்தது. அவர் முழுமையாக குணமடைந்தார். நன்றி ஸ்ரீ வைத்தீஸ்வர பரம்ஜோதி பகவதி பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் அவருக்கு அதே துன்பம் ஏற்பட்டது. அவரது நிலை மிகவும் மோசமாக இருந்தது. மேலும் அவர் தனது முழு உடலின் மீதும் கட்டுப்பாட்டை இழந்தார். ஆனால் இங்கே மீண்டும் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்களுக்காக ஒரு அற்புதத்தை செய்தார். என் கணவரின் உடல்நிலை மீண்டும் வர எங்கள் குடும்பத்தினர் ஒன்றாக ஸ்ரீ பரம்ஜோதியிடம் பிரார்த்தனை செய்தனர். நாங்கள் அனைத்து ஹோமத்திலும் அனைத்து ஆரோக்கிய தீட்சைகளிலும் மற்றும் அனைத்து செயல்முறைகளிலும் கலந்து கொண்டோம். என் கணவர் முழுமையாக குணமடைந்து சாதாரண ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்தி வருகின்றார். இந்த ஆசிர்வாதத்திற்கு எங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. Love you so much Sri Paramjyothi Bhagavathi Bhagavan. கோடான கோடி பாத பிரணாமங்கள். ஜெய் போலோ அர்புத பிரதாத வைத்தீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.